நீ யாரு என்னமா இப்படி கேக்குறீங்க அதுக்குள்ளே உருவத்தை உங்க கண்ணு மறந்துருச்சு மன்னிச்சிடுங்கன்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் கூடவா நீங்க என்ன மன்னிக்கல எதை மறக்கிறது யாரை மன்னிக்கிறது எனக்கு தெரியும் அது இருக்கட்டும் இப்ப நீங்க எதுக்காக வந்திருக்கேன் உங்க பிள்ளைக்கு நான் போட்ட கட்டி அவுத்துட்டு இதை வச்சு கட்டலான்னு வந்தேன் அவன் காலை கட்டல போதாதன இப்ப கள்ளையும் கட்ட வந்திருக்கியா கண்ணு கட்ட வரலமா கடமையை செய்யத்தான் வந்திருக்கேன் கடமை எது கடமை ஒரு வயசு பொண்ணு வீட்டை விட்டு வெளியேறி தரமா வர்றதுக்கு பேரு கடமையா உன்ன சொல்லி குத்தம் நீ இப்படி தன்னம்பனியா வரக்கூடிய அளவுக்கு உனக்கு தைரியம் கொடுத்து வளர்த்து வச்சிருக்காங்களே அந்த சொல்லணும் அம்மா காசு பண சிலருக்கு சொந்தமா கௌரவம் எல்லாருக்கும் பொதுவான போதும் மரியாதையா விரோதியா இருந்தாலும் வீடு தேடி வந்தவங்களை வெளியே போன்னு சொல்றது முறையில இறக்கே கத்துக் கொடுக்கறியா இப்ப நான் புரியுது இன்னைக்கு இவன் வருவான ஒரு தெரியும் அதனாலதான் என் கிட்ட டாக்டரை வேண்டாம்னு பிடிவாதம் பண்ற அப்படித்தானே ஒரு நல்ல பச்சலையினோட சக்தியை அனாவசியமா இழந்தட வேண்டாம்னு எனக்கு எல்லாம் தெரியும் கையோட கூட்டிட்டு வேண்டாமா நான் சொல்றதை கேளுங்கம்மா நீ சொல்றதெல்லாம் கேட்ட மாதிரி தானே எனக்கு வந்திருக்குறான் இன்னும் ஏன் நிக்கிற அம்மா ஏதோ வந்தது வந்துட்டா அதுக்காக

இது நீங்க வாங்கிக்கிட்டு நான் சந்தோஷமா திரும்பி போயிட்டேன் பாரு எந்த பச்சலைய காரணமா வச்சு நீங்க வந்திருக்கியோ அந்த போலி பச்சலையை காட்டி என்ன ஏமாத்த முடியாது ஆயிரம் சொல்லுங்க ஆனா இந்த பச்சலை மட்டும் போலே சொல்லாதீங்க என் கண்ணனுக்கு தெரியாமே இதை எடுத்துக்கிட்டு இங்க வர்றதுக்கு நான் பட்ட பாடு கடவுளுக்கு தாம தெரியும் தான் தெரியும் இந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம் என் புறவை அம்மா என் கால் குணமாறதுல உங்களுக்கு விருப்பமே இல்லையா காலை எப்படி குணமாக்குறது எனக்கு தெரியும் முதல்ல உள்ள போ என்ன மன்னிச்சிருங்கம்மா எனக்கு அந்த பச்சை தான் வேணும் அப்படியே நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருந்துக்கா நான் வெளியே போயிடும் எனக்காக நீங்க போக இதை நீங்களே அவர் கால்ல வச்சு கட்டுங்க இந்தாங்க இருக்கிற மனசு அந்த அம்மாவுக்கு தெரியல பெரிய இடத்துல இருக்கவங்களை பத்தி எங்க அண்ணன் சொன்னது சரியா போச்சு எப்படியா அவர் கால் குணமான எனக்கு அதுவே போகுது அம்மாவுக்கு ஒண்ணி சரியா தெரியாது போதும் என்கிட்ட எதுவுமே பேச வேண்டாம் நீங்க நோயாளி நான் வைத்தியத்துக்காக வந்து அப்பளவுதான்

காட்டுல அவன் சொன்ன வாக்கையை என்ன உன்னை பத்தி நான் தவறா நினைச்சிட்டேன் என்னை மன்னிச்சுடுமா என்ன மன்னிச்சுடும் அம்மா தம்பி உடம்புக்கு என்னம்மா ஒண்ணு டாக்டர் உங்களுக்கு சிரமம் கொடுத்ததுக்கு தயவு செய்து என்ன மன்னிச்சுடுங்க வரலமா நான் வரேன்

ியா பாத்தி புருஷன் கோம் பண்ணுவான் தியாகம் தான் காலம் கை ஒன்னுக்கு ஒண்ணு கனெக்ஷன் பண்ண பின்ன நீ எனக்கு செஞ்சது துரோகம்டா இன்னொரு வாட்டி துரோகம் பண்ணே சொல்லாது என்ன என் துரோகம் பண்ணாங்க உங்கல்லாம் காசு குச்சி எட்டனோம் இல்ல காரா பூஞ்சி தெரியாம நானும் பெரிய குடும்பத்தில் என் எங்க அப்பா பேர் தெரியுமா ராதாராம்

நல்ல பிடி எப்படி பெரிய குரங்கு பிறந்த போய்லாம் இருக்கானே! நீ அப்படி பேசிட்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் இங்க எதிர்பார்க்கவே இல்லை வந்து ரொம்ப நேரம் ஆச்சா பச்சரை முன்ன மாதிரி வரையில் மறுபடி இங்கே நவராதப்படி அவன் காலை குணமாக்கிட்டு இனிமே பச்சில வச்சு கட்டணங்க அவசியம் இல்லை பச்சில வச்சு கட்டலையா கால் குணமாயிடுச்சா என்ன நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் பதிலே பேச மாட்டேங்கிறேன் என் மேல கோவமா இப்பதான் ஞாபகம் இருக்கு எங்கிட்ட எதுவும் பேச வேண்டாம்னு இன்னும் சொன்னது மறந்து உங்கள்டு பேசுக்கிறேன். என்ன மன்னித்துவிடு. அம்மா, என்ன மன்னித்துவிடுங்க. இதுதான் கடைசிதடும். இனிமே உங்கள் வீட்டு வரம் மாட்டி, அம்மா. வரவே மாட்டி. பருகுதாம். நேத்தி உன்ன வெளிய போகச் சொல்லி கதவு மூடினே, இன்னைக்கு நீ வெளிய போகக் கூடாதுன் கதவு மூடி இருக்கிறேன். இனிமே இது உம்பிடு. இஷ்டப்பட்டு நீ எப்பவும் வரலாம் இந்த வீட்டுல உனக்கு சகல உரிமைகளும் உண்டு நடந்ததெல்லாம் மறைஞ்சிட்டு நீ சந்தோஷமா இனிமே ஓட மாட்டான் பா நீ மரகதாமட்டேன் கட்ட ஆகுத்துட்டேன் இனிமே கட்டணும் அவசியம் இல்லை நான் கொண்டு வந்த பிரச்சனை கூட அங்கேயே போட்டுட்டேன் நான் போயிட்டு வரேங்க இருக்கட்டும்மா இன்னொரு நாளைக்கு எங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து ரெண்டு பேருமா சாப்பிடுறோம் வர்றேமா போயிட்டு வெள்ள போமாப்பா நேரம் ஆயிடுச்சுமா பொண்ணு வந்ததுல மறந்தே போயிட்டு சரிப்பா சீக்கிரம் எல்லாம் எடுத்து வச்சு சரி எதுக்கு நீ சும்மா நடக்காதே எல்லாம் எடுத்து உட்காந்து நீங்க ஒரு நோயாளி நான் வைத்தியத்துக்காக வந்துவா தனிப்பட்ட முறையில் என்னை பத்தி ஏதாவது தவறான அபிப்பிராயம் விட்டுடுங்கன்னு சொன்னியே எங்க என்ன பார்த்து சொல்லி உனக்கு கடமை மட்டும்தானா சேக்கிரம் எனக்கு காதல் இல்லையா இல்லைன்னு யார் சொன்னது முத முதல்ல அவரை பார்த்த உடனே ஏன் அப்படி பேசிட்டோம்னு நினைச்சு நான் பட்ட வேதனை எனக்குள்ள தெரியும் பெண்களே இப்படித்தான் உள்ளத்துல சலனை ஏற்பட்டுட்டா தண்ணி தானே சமாளிக்கக்கூடிய சக்தி அவங்களை விட்டு போயிடும் அப்படி ஏதேதோ வளர்வாங்க நீங்க வந்து ரொம்ப நேரமாச்சா எப்படி வந்தீங்க ஓஹோ புரிஞ்சு மௌனம் சாதிக்க உனக்கு மட்டுமில்லை எனக்கும் தெரியும் சொல்லாம சொல்றீங்க என்ன மன்னிச்சிடுங்க இனிமே உங்க மனசை புண்படுத்தவே மாட்டேன் புண்படுத்தினாலும் பரவாயில்ல அதான் பச்சளை இருக்கவே இருக்க உன்ன குணமாக்குறதுக்கு ஆமா உங்க கால் இன்னும் குணமாகலையே இவ்வளவு தூரம் நடந்து வரலாமா ஏன் நடந்து வரக்கூடாது நீ இமயமலை உச்சில இருந்தாலும் ஏறி வந்துடும் தெரியுமில்ல நான் எங்க து உங்களுக்கு எப்படி தெரியும் ஒருத்தன் மேல அளவுக்கு மேலே அன்பு வச்சுட்டா துப்பரை முத்தி தானா வந்துரும் அது மட்டும் இல்ல எங்க வீட்டுல ஒரு பெரிய மாயக்கண்ணாடி இருக்கு அதுல பாத்து நீ எங்க இருக்கேன்னு நொண்டிக்கு நூத்தி எட்டு கிருவாங்கிறது சரியாத்தான் இருக்கு என்ன பார்த்தா நொண்டின்னு வெற்றி வெற்றி நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் நானும் தான் வெற்றி அடைஞ்சிட்டேன் உண்மைதான் வைத்தியத்துல உனக்கு வெற்றி வாழ்க்கையில எனக்கு வச்சு மறக்கலாம் தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எடுத்தது மாதிரி துயரத்தில் மூழ்கியிருந்த என்ன மறுபடியும் வேற யாரு உங்க பாட்டிய பச்சளையின் சக்தியை விட இந்த பச்சரிசி சிருப்பில் உள்ள காந்த கவர்ச்சி தான் என் காலை இவ்வளவு சீக்கிரம் குணமாஞ்சுச்சு மருந்த விட அதை கொடுக்குறவங்களுடைய மனசத்தான் நோயாளி அதிகமா விரும்புகிறோம் உள்ள தோன்றுகிற சந்தோஷத்தை பொறுத்துதான் உடம்பு சீக்கிரம் கால் குணமானது யாரு பேச ஆரம்பிச்சிட்டீங்களா நான் முன்னாடியே மனசால உன்னை காதலிச்சிட்டேன் இப்போ வார்த்தையால காதலிக்கிற அவ்வளவு அந்த அளவுக்கு முன்னேறிருக்கீங்களா இப்பதான் உங்களை புரிஞ்சுகிட்டேன் அருடன் நான் உன்னை காதலிச்சது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டியா தூ லேட் இல்லை புரிஞ்சுக்கிட்டேன் அது மட்டும் இல்லை கணவருடைய காலடிதான் சொர்க்கம் கணவருடைய கேள்விப்பட்டிருக்கேன் அந்த காலியே என் கையால தொட்டு மருந்து வச்சு கட்டும்படியான பாக்கியம் எனக்கு கிடைச்சது அன்னைக்கே நான் உங்க போச்சு என்ன

சொல் சொல் என்றது மூடி பிறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன வா வா என்றது வண்ணக்கொடி இடை கண்ணில் வீழ்ந்து மெய்யோ பொய்யோ என்றது அன்னப்போடி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது வண்ணக்கொடி இடை கண்ணில் வீழ்ந்து மெய்யோ பொய்யோ என்றது கன்னிப்பருவம் உன்னை கண்டு காதல் காதல் என்றது கன்னிப்பருவம் உன்னை கண்டு காதல் காதல் பாட்டு பாட சொன்னது கூட்டு புயலை நாட்டு புயில கூட்டி பாட வந்தது காட்டு புயிலை கூட்டில் அடைத்து பாட்டு பாட சொன்னது கூட்டு புயிலை வேட்டை உள்ளம் வலை விரித்து வேங்கை வரும் என நின்றது வேட்டை உள்ளம் வலை விரித்து வேங்கை வரும் என நின்றது வேண்டைக்காக வலையில் வெள்ளிக்கலை வெள்ளிக்கலைமான் விழுந்தது வேண்டைக்காக வலையில் வெள்ளிக்கலை வெள்ளிக்கலைமான் விழுந்தது மூடித்திருந்த இமயிரங்கும் என்றனர் முந்தானை காற்றில் என்றது செய் மட்டும் வாய் திரந்து சொல் சொல் என்றது மூடி திறந்த இமை இரந்தும் பார் பார் என்றன வாவா என்றது